சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
வணக்கம் and welcome to In-Laws Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe ரொம்ப சிம்பிளான குயிக்கான ஒரு பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் ரொம்பவே கம்மி. இது என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம்ங்க. இப்போ சிரிப்பு வருது எனக்கு, ரொம்ப குட்டி குட்டியான ஒரு டிஷ்ஷாக இருக்குது. நான் வந்து ஒரு காரக்குழம்பு ஒன்று வச்சேன், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சைடிஷாக தான் இப்போ இதை செய்கிறேன். பாருங்கள், ஒரு மூணு பீட்ரூட்டு நல்லா அந்த கேரட் சீவுறதுல சீவி வச்சுருக்கேன் பூ மாதிரி. நம்ம கத்தியில் அரிஞ்சு கூட செய்யலாம், ஆனால் இது இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகா கிராஸாக, ஒரு பச்சை மிளகா கிராஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன கடை சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுட்டு இந்த கரண்டியில் மூணு கரண்டி த எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இந்த பீன்ஸ் பொரியல், கேரட் பொரியல், அவரைக்காய் பொரியல், நிறைய காயில் வந்து நிறைய பொரியல்கள் பண்ணலாம். பீட்ரூட்லேயும் பண்ணலாம். எல்லாத்துலேயுமே தேங்காய் போட்டு செய்கிறது எல்லாத்தையும் நான் பார்த்துருக்குறேன். நானும் தேங்காய் தான் சேர்த்து செய்வேன். இது வந்து தேங்காய் இல்லாமல் மிளகுத்தூள் போட்டு செய்ய போகிறேன் இந்த பொரியல்லாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இந்த பச்சை மிளகாயும் சேர்த்துருவோம் அதில். அப்படியே இந்த வெங்காயத்தையும் அதில் சேர்த்துருவோம். ஒரு வெங்காயம் இருந்தால் போதும், சும்மா கொஞ்சம் தான் பீட்ரூட்டு.
கருவேப்பிலை சேர்க்கணும்.
ஆ கருவேப்பிலை போடணும். வெங்காயம் கொஞ்சம் பொரியட்டும். நைஸாக கேட்குது, கருவேப்பிலை போடலை யாத்தான்னு கேட்குது. அது கொஞ்சம் வாசமாக இருக்குமேன்றதுக்காக இந்த இதை வதக்கிட்டு போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். நான் வந்து எல்லாத்தையுமே எண்ணெயிலே போட்டுருவேன். கருவேப்பிலையை வந்து நம்ம குழம்பை இறக்கிட்டு நீங்கள் சேர்த்து பாருங்கள், குழம்புல கருவேப்பிலை வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்குவோம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம், சும்மா ஒரு கொத்து. அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் உப்பு அதையும் போட்டு நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் கிளறி விட்டுருங்க. இந்த வெங்காயம் டக்குன்னு வதங்கிரும். இந்த பொன்னிறமாக வந்துக்கிட்டு இருக்கு, வதங்கிருச்சு. இவ்வளோ வதங்கினா போதும். இது வந்து வெறும் சாதம், சூடு சாதத்தில் நம்ம இந்த பீட்ரூட் பொரியலை போட்டுட்டு சாப்பிட்டா குழம்பே நமக்கு தேவையில்லை. நான்லாம் அந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இந்த பீட்ரூட்டையும் சேர்த்துருவோம் அதில். இன்னும் பொசுக்குன்னு விழுந்துருச்சு.
உப்புன்னு விழுந்துருச்சு பாருங்க, பூ மாதிரி இருக்குது பாருங்களேன்.
இப்போ அவங்க கையிலே கிண்டுவாங்க பாருங்க, பூ மாதிரி.
நான் கையிலேயே கையிலேயே கிண்டிடுவோம் நாங்கள். அதை பாருங்கள்,
ஆமாம். ஐயே அத்தை
இப்போ போட்டாச்சு. அதையும் போட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து பாப்பா கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. மிளகுத்தூள் கொஞ்சம் அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை, இல்லைன்னா தீஞ்சிரும். இப்போ இதுக்கு வந்து நிறைய மசாலாலாம் கிடையாது. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள். நிஜமாலும் இதை சாப்பிடாதவங்க கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நிச்சயமாக நல்லாயிருக்கும். நானும் சாப்பிட்ருக்கேன் அடிக்கடி செஞ்சு. ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள். இதுக்கு வந்து மிளகுத்தூள் தான் மெயினாக, அது சேர்த்தா தான் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படியே இல்லை கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள், அவ்வளோதான் இதுக்கு தேவையான மசாலா. போட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். நம்ம மூடிட்டோம்னா அப்புறமா கிண்டிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு.
என்ன வதங்கிட்டான்.
சிம்மிலே வச்சுருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு சொட்டு லெமன் சேர்த்துக்கிறேன். ஒன்றுமே இல்லை, பீட்ரூட் மட்டும் இருந்தால் போதும். அதேமாதிரி இந்த பீட்ரூட்டோட கேரட்டும் சேர்த்துக்கிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு சொட்டு லெமன் ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு, குழம்பு தான் வேணும்னே அவசியமே இல்லை, இதுவே போதும் நமக்கு. இப்போ பீட்ரூட் பொரியல் ரெடி. மிளகுத்தூள் போட்ட பீட்ரூட் பொரியல் ரெடி.
ஸோ மிளகுத்தூள் போட்டு ஒரு பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. எப்பவுமே எல்லாரும் தேங்காய் போட்டு தான் ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மிளகுத்தூள் போட்டு செஞ்சு பாருங்கள். ஏன்னா பீட்ரூட் ஆல்ரெடி ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ கேரட் ஆட் பண்ணும்போது அந்த ஸ்வீட்னஸ்க்காக நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. காரம் பிடிக்கிறவங்களா இருந்தால் நிச்சயமாக இந்த மிளகுத்தூள் போட்ட பீட்ரூட் பொரியல் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவீங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்லாஸ் சமையலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பர் வீடியோட உங்களை சந்திக்கிறோம். Until then, bye.
Okay, bye.
சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.